உன்னை சந்தித்தேன், நான் சந்தித்த நாள் ரொம்ப நல்ல நாள். உன் இசையில் நான் மயங்கி உந்தன் பாட்டை நான் ரசித்தேன். நீ பாடும் பாட்டிலே புது ராகம் தோணுது. நான் எழுதும் கவிதையை இசைத்து பாட வேண்டும் கண்ணே. சங்கிதா உன்னை சந்தித்தேன், நான் சந்தித்த நாள் ரொம்ப நல்ல நாள். கல்லூரி மேடையிலே நீ பாடும் பாட்டை கேட்டேன். கல்லூரி மேடையிலே நீ பாடும் பாட்டை கேட்டேன். இசை என்னும் சோலையிலே நான் இனிமையாய் பூ பூத்தேன். உன் அழகையே நான் ரசிக்கிறேன், உன் அசைவிலே நான் துடிக்கிறேன். உன் இசையால் நான் மலர்ந்தேன், எந்தன் பாடல் அனைத்தும் உனக்கே சங்கமம். சங்கிதா உன்னை சந்தித்தேன், நான் சந்தித்த நாள் ரொம்ப நல்ல நாள். உன் இசையில் நான் மயங்கி உந்தன் பாட்டை நான் ரசித்தேன். நீ பாடும் பாட்டிலே புது ராகம் தோணுது. நான் எழுதும் கவிதையை இசைத்து பாட வேண்டும் கண்ணே. மலர் போன்ற உன் அழகை நான் மாண்போடு ரசிக்கின்றேன். இளகிய உன் மனதை நான் இனிமையாய் ரசிக்கின்றேன். உன் இசையிலே நல்ல ஸ்வரங்களை நான் கேட்கிறேன். புது கீதமாய் நீ பாடும் புது பாட்டு புது ராகம் மீட்டுகிறாய் கண்ணே. சங்கிதா உன்னை சந்தித்தேன், நான் சந்தித்த நாள் ரொம்ப நல்ல நாள். போதும்.